கிழமை நவம்பர் மாசம் 21ஆம் தேதி நாமல் ராஜபக்ச என்ன செய்ய போறார்? கொழும்புல நுகேகொடல பெட்டியொரு ஊர்வலம் ஒன்று நடத்த போறார். அதாவது ஏராளமான ஆட்களை கூட்டி வந்து பெட்டியொரு எழுச்சி ஊர்வலம் ஒன்று நடத்தி அனுர அரசாங்கத்தினுடைய உண்மையான முகத்தை வந்து தோலுரிச்சு காட்ட போறேன் என்று சொல்லி பெரிய பிளான் எல்லாம் போட்டு வச்சுக்கார். அவருடைய எல்லா பிளானுக்கும் அப்படியே ஒட்டு மொத்தமாக கொண்டு வந்து பெரிய ஒரு ஆப் ஒன்று அடிக்கப்பட்டிருக்கிறது. ஆப்பண்டா ஆப்பு, அப்படி ஒரு ஆப்பு. என்னதான் நடந்திருக்கு என்று சொல்லி இந்த காணொலியில விரிவா விளக்கமா பார்க்க போறோம். இப்ப நாளைக்கு வந்து ஊர்வலம் நடக்கத்தான் போகுது, ஆக்கள் வரத்தான் போயினம். ஆனா ஒரு பிரியோசனமும் இல்ல, ஒரு பிரியோசனமும் இல்ல. அதாவது அனுர அரசாங்கத்தினுடைய பிரச்சனைகளை வந்து நாளைக்கு கதைக்க இருந்த நாமல் ராஜபக்ச இப்ப கடைசியா வந்து தன்னுடைய சொந்த கதை, சோக கதையை கதைக்க வேண்டியா போச்சுது. நாளைக்கு வந்து கூட்டத்துல வந்து அவர் இப்ப தன்னை பற்றி விளங்கப்படுத்தணும், தான் வந்து எந்த விதமான பிழையும் விடையில என்று சொல்லி நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்துக்கு வந்து தள்ளப்பட்டிருக்கிறார். ஏனென்று சொன்னா அப்படியான ஒரு சம்பவம் ஒன்று நடந்திருக்கிறது. என்ன நடந்திருக்கிறது என்பது சம்பந்தமாக விரிவாக விளக்கமாக இந்த காணொலியில் பார்க்கலாம். தமிழடியான் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நவம்பர் மாதம் 20ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு வியாழக்கிழமை. வாருங்கள் காணொலிக்குள் போகலாம். நாமல் ராஜபக்ச ஒரு லோயர் தானே, சட்டத்தரணி தானே. அது சம்பந்தமாக ஏற்கனவே ஒரு சர்ச்சை ஒன்று இருக்குது. அதாவது அந்த சட்டத்தரணியாக வாரத்துக்கு ஒரு பரீட்சை ஒன்று எழுதத்தானே வேணும். அந்த பரீட்சையை வந்து அவர் தன்னுடைய சொந்த புத்தியில எழுதையில, பக்கத்துல ரெண்டு பேர் இருந்து சொல்லி கொடுத்தவே, கம்ப்யூட்டரை பார்த்து பார்த்து தான் எழுதினவர், அப்படி குதிரை ஓடித்தான் அவர் பாஸ் பண்ணவர் என்று சொல்லி ஏற்கனவே நீண்ட காலமாக ஒரு சர்ச்சை ஒன்று இருக்குது. சரி, அதுதான் ஒரு சர்ச்சை என்று பார்த்தா இப்ப அதை விட பெரிய பெரிய பூதம் எல்லாம் கிளம்பி இருக்கிறது. இந்த பூதத்தை வந்து கிளப்பினது, இந்த கதையெல்லாத்தையும் வெளியில சொல்லி நாமல் ராஜபக்சவுக்கு ஆப்படிச்சது யாருன்னு பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு பத்திரிகையாளர், அதுவும் ஒரு பெண் பத்திரிகையாளர், ஒரு புலனாய்வு பத்திரிகையாளர். அவாவினுடைய பேர் என்னன்னு சொன்னா இப்ப நீங்க பக்கத்துல பாக்குற இவாதான். இவாவினுடைய பேர் வந்து நிர்மலா கண்ணங்கர. நிர்மலா கண்ணங்கர இவாதான் என்ன செய்து விட்டான்னு சொன்னா நாமல் ராஜபக்சவனுடைய அந்த சர்டிபிகேட், அவர் படிச்சது, அவர் சொன்னது எல்லாமே வந்து பச்சை பொய் என்று சொல்லி இப்ப நிரூபிச்சிருக்கிறா. இந்த பத்திரிகையாளர் நிர்மலா இருக்கிறா தானே, இவ வந்து முதல் சண்டே லீடர் பத்திரிகையில வந்து வேலை செய்தவா. இப்ப வந்து டெய்லி மிரர் பத்திரிகையில வந்து வேலை செய்யறா. டெய்லி மிரர் பத்திரிகை உங்களுக்கு தெரியும், சிங்களத்துல வந்து லங்கா தீப என்று சொல்லி ஒரு பத்திரிகை, பிறகு சண்டே டைம்ஸ் பத்திரிகை, மற்றது ஒவ்வொரு நாளும் பாரது டெய்லி மிரர், அதுல வேலை செய்யற ஒரு ஊடகவியலாளர். இவா வந்து நீண்ட காலமாக பெரிய ஆய்வுகள் எல்லாம் செய்து தேவையான எல்லா டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் சேர்த்து நாமல் ராஜபக்சவுக்கு பெண்ணாம்பெரிய ஒரு ஆப் ஒன்று இறுக்கி இருக்கிறார். என்ன நடந்திருக்குன்றத ஆரம்பத்திலிருந்து விரிவா விளக்கமா சொல்றேன். அதாவது 2009ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 9ஆம் மாதம் நாமல் ராஜபக்சவுக்கு ஒரு ஆசை ஒன்று வருது. என்ன ஆசை என்று சொன்னா அவர் ஒரு லோயரா வரணும். சரியா? அப்ப லோயரா வரணும்னு சொன்னா இலங்கையில என்ன செய்யணும்? லோ காலேஜ்ல போய் படிக்கணும். இலங்கையில வந்து கொழும்புல இருக்கக்கூடிய சட்ட கல்லூரியில போய் படிச்சு பட்டம் எடுத்தா தான் லோயரா வர முடியும், அங்கீகரிக்கப்பட்ட லோயரா வர முடியும். இது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அப்ப இவர் என்ன செய்கிறாருன்னு சொன்னா சட்ட கல்லூரிக்கு போயிருக்கிறார். போயிட்டு இந்த மாதிரி நான் சட்ட கல்லூரியில படிக்க விரும்புறேன், எனக்கு ஒரு இடம் ஒன்று தாங்க, சீட் ஒன்று தாங்கோ, எங்கட அப்பா யாருன்னு தெரியும் தானே, அவர் இந்த நாட்டினுடைய ஜனாதிபதி என்று சொல்லி போலோடக்கு.
அப்ப சட்டக்கல்லூரியில சொல்லிக்கணும், என்னதான் உங்களோட அப்பா ஜனாதிபதியா இருந்தாலும், என்னதான் முழு நாடுமே வந்து உங்களோட கையில இருந்தாலும், சட்டக்கல்லூரிக்குன்னு சொல்லி ஒரு நடைமுறை இருக்குத்தானே, குறைஞ்சபட்சம் ஒரு எக்ஸாம் ஒன்று எழுதணும். அதாவது நுழைவு தேர்வு இருக்குத்தானே, என்ட்ரி எக்ஸாம். அது எழுதினீங்கன்னு சொன்னா நீங்கள் சட்டக்கல்லூரியில் படிக்கலாம் என்று சொல்லியிருக்கணும். நாமல் ராஜபக்சவுக்கு எக்ஸாம் எழுதுறேன்னு சொன்னா அந்த கொல்லை கொண்டு போற மாதிரி அவருக்கு அது பிடிக்கவே பிடிக்காது. அது போக அவருக்கு நல்ல வடிவா தெரியும், எக்ஸாம் எழுதினா கட்டாயம் அதுல ஃபெயில் ஆகணும்னு சொல்லி அவருக்கு நல்ல வடிவா தெரியும். எனவே தெரிஞ்சு கொண்டே தேவையில்லா வேலை வாப்பானண்டி போட்டு அவர் சொல்லியிருக்கார், இந்த எக்ஸாம் எழுதுற வேலையெல்லாம் எனக்கு சரிப்பட்டு வராது, அது கொஞ்சம் அலர்ஜி மாதிரி, வேற ஏதாவது வழி இருந்தா சொல்லுங்கன்னு சொல்லி. அப்ப சட்டக்கல்லூரியில சொல்லியிருக்கணும், சரி ஓகே, நீங்கள் என்ட்ரி எக்ஸாம் எழுத வேண்டாம், ஆனா ஏதாவது ஒரு அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகத்தினுடைய சர்டிபிகேட் ஒன்று கொண்டு வாங்க, ஒரு டிகிரி ஒன்று கொண்டு வாங்க, அதாவது நீங்கள் படிச்சிருக்கணும் அந்த யூனிவர்சிட்டியில படிச்சதுக்கான ஆதாரத்தை கொண்டு வாங்க, அந்த பட்டத்தை கொண்டு வாங்க, உங்களை நாங்க சேர்க்கிறோம் என்று சொல்லி. உடனே நாமல் ராஜபக்ச சொல்லியிருக்கார், நான் தான் லண்டன்ல படிச்சேன், நானே லண்டன்ல படிச்ச டிகிரி எல்லாம் வச்சுக்கிறேன், அதை வச்சுக்கொண்டு என்ன உள்ளுக்க விடுங்கன்னு சொல்லியிருப்பார். அப்ப லண்டன்ல எப்ப படிச்சவர்னு சொன்னா 2006ஆம் ஆண்டுல இருந்து 2009ஆம் ஆண்டு நாமல் ராஜபக்ச இங்க லண்டன்லாம் படிச்சிருக்கிறார். லண்டன்ல இருக்கக்கூடிய ஒரு பல்கலைக்கழகம் சிட்டி யூனிவர்சிட்டி என்று சொல்லப்படுற ஒரு பல்கலைக்கழகத்துல வந்து படிச்சிருக்கிறார். உண்மையாவே படிச்சிருக்கிறார். அங்க படிச்சதுக்கான சர்டிபிகேட் என்னட்ட இருக்குது, டிகிரி என்னட்ட இருக்குது, அதை வச்சு கொண்டு விடுங்கன்னு சொன்னோன்னே அப்ப சட்டக்கல்லூரியில வந்து அந்த நேரத்துல இருந்தாக்களுக்கு நல்ல வடிவா தெரியும், இந்த லண்டன்ல இருக்கக்கூடிய சிட்டி யூனிவர்சிட்டி இருக்குதானே, இந்த யூனிவர்சிட்டி வந்து அந்த இலங்கை சட்டக்கல்லூரியினுடைய அங்கீகரிக்கப்பட்ட பட்டியல்ல இல்ல. ஏன்னு சொன்னா இந்த உலகம் முழுக்க எத்தனையோ ஆயிரக்கணக்கான பல்கலைக்கழகங்கள் இருக்குது. எல்லா பல்கலைக்கழகத்தினுடைய சர்டிபிகேட்ஸும் வந்து அங்க செல்லுபடியாகாது. அதாவது இலங்கை சட்டக்கல்லூரியால வந்து அங்கீகரிக்கப்பட்டு அதுக்கு ஒரு பட்டியல் ஒன்று இருக்குது. அந்த பட்டியல்ல எந்தெந்த யூனிவர்சிட்டி இருக்கோ அந்த யூனிவர்சிட்டியினுடைய சர்டிபிகேட் தான் செல்லுபடியாகுமே தவிர எல்லா சர்டிபிகேட்டும் வந்து செல்லுபடியாகாது. அப்ப சட்டக்கல்லூரியில இருந்தாக்களுக்கு தெரியும், இந்த லண்டன் சிட்டி யூனிவர்சிட்டி இருக்குதானே, இது வந்து எங்களுடைய லிஸ்டிலேயே இல்லை என்று சொல்லி. ஆனா நாமல் ராஜபக்ச கொண்டு வந்து நீட்டினது வந்து அந்த சர்டிபிகேட் தான். இனி என்ன செய்யறது? நாமல் ராஜபக்சவனுடைய அப்ளிகேஷனை வந்து ரிஜெக்ட் பண்ணலாமா? இல்ல. நாடு ஆற்ற கையில இருக்குது, அவையண்ட கையில தான் இருக்குது. நாட்டினுடைய ஜனாதிபதி யார்? இவற்ற அப்பா. எனவே ஏன் தேவையில்லாத சோழிக்கு போவான்? தேவையில்லாம அப்ளிகேஷனை ரிஜெக்ட் பண்ணி பிறகு வெள்ளை வேன்ல வந்து கடத்தப்பட்டு கொண்டு எங்கேயாவது வெள்ளவத்தையில வந்து அந்த பீச் சைட்ல கொண்டே போடுவாங்க. தேவையா தாண்டி போட்டு பேசாம ஓகே பண்ணியாச்சு. அப்ப 2009ஆம் ஆண்டு செப்டம்பர் மாசம் 25ஆம் தேதி, இந்த திகதியை நல்லா ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க, 9ஆம் மாசம் 25ஆம் தேதி இவர் வந்து அப்ளிகேஷன் கொடுக்கிறார். பார்த்தா அண்டைக்கே ஓகே பண்ணியாச்சு. அண்டைக்கே வந்து அப்ளிகேஷன் வந்து ஓகே பண்ணியாச்சு. அதாவது இலங்கையினுடைய சட்டக்கல்லூரியினுடைய வரலாற்றிலே வந்து அப்ளை பண்ணின அதே நாள்ல சேம் டே வந்து அக்செப்ட் பண்ண ஒரே ஒரு சம்பவம் இதுவா தான் இருக்க முடியும். ஏன்னு சொன்னா ஒரு மாணவர் வந்து அப்ளை பண்றாருன்னு சொன்னா அதை ஆய்வு செய்து கொடுத்த சர்டிபிகேட்ஸ் எல்லாம் உண்மையா, அதுல பதியப்பட்ட விவரங்கள் எல்லாம் உண்மையான்னு சொல்லி ஆய்வு செய்து அதை ஓகே பண்றதுக்கே கொஞ்சம் காலம் எடுக்கும். எடுத்தோன்னா அதை ஓகே பண்ணுவீனமா இல்லையே. அப்ப அவையல் பார்த்துச்சு நம்ம சும்மா ஏன் தேவையில்லாம இவியலோட முண்டு வாரண்டி போட்டு அன்றைக்கே ஓகே பண்ணியாச்சு. இப்ப நீங்க பக்கத்துல பார்க்கிற இதுதான் அந்த அப்ளிகேஷன். சரி என்றெல்லாம் ஓகே பண்ண பிறகு நாமல் ராஜபக்ச இலங்கை சட்ட கல்லூரிக்குள்ள வந்து நுழைகிறார். அவருக்கான சீட்டு வந்து கொடுக்கப்பட்டுட்டு இப்ப வந்து அவர் படிக்க ஆரம்பிக்கிறார். பாத்தீங்கன்னு சொன்னா அங்கீகரிக்கப்படாத ஒரு பல்கலைக்கழகத்தினுடைய சர்டிபிகேட், அது என்னதான் லண்டன்ல இருந்தாலும், என்னதான் லண்டன் சிட்டி யூனிவர்சிட்டியா இருந்தாலும் அங்க இலங்கை சட்டக்கல்லூரில வந்து அங்கீகரிக்கப்பட்டா மட்டும்தான் அது செல்லுபடியாகும். அப்ப எங்களுக்கு என்ன விளங்குது? ஒரு அங்கீகரிக்கப்படாத பல்கலைக்கழகத்தினுடைய ஒரு டிகிரியை கொண்டு இலங்கை சட்டக்கல்லூரிக்கு நுழைஞ்சிருக்கிறார் நாமல் ராஜபக்ச. நுழைஞ்ச விதமே வந்து பிழை. இது முதலாவது. ரெண்டாவது வந்து இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் பாத்தீங்க தானே, இதுல வந்து இன்னும் ஒரு பிரச்சனை ஒன்று இருக்குது. அதாவது பல்கலைக்கழகத்தால கொடுக்கப்பட்ட அந்த டிகிரி சர்டிபிகேட் இருக்கு தானே, அதை வந்து அதுல அவர் கொடுக்கல, அதை வந்து அதுல அட்டாச் பண்ணவே இல்லை. அதுக்கு பதிலாக யூனிவர்சிட்டியால கொடுக்கப்பட்ட டிரான்ஸ்கிரிப்ட் என்று சொல்லி இன்னும் ஒரு பேப்பரை தான் அதுல வந்து அட்டாச் பண்ணவர். அது என்ன டிகிரி, அது என்ன டிரான்ஸ்கிரிப்ட் என்று சொன்னா, இப்ப நீங்க பக்கத்துல பாக்குற இதுதான் இந்த லண்டன் சிட்டி யூனிவர்சிட்டியினுடைய டிகிரி சர்டிபிகேட். இப்படித்தான் இருக்கும். இது நாமல் ராஜபக்ச இல்ல, இது வந்து ஒரு சாம்பிள், இது ஒரு வேறு ஒரு ஆளுடைய சாம்பிள். ஆனால் யூனிவர்சிட்டியால கொடுக்கப்படுற டிரான்ஸ்கிரிப்ட்ன்றது, அதுக்கு என்னன்னு தமிழ்ல சொல்றேன்னு தெரியல. டிரான்ஸ்கிரிப்ட்ன்றது இப்ப நீங்க பக்கத்துல பாக்குற இதுதான் அந்த டிரான்ஸ்கிரிப்ட். அதாவது இந்த டிரான்ஸ்கிரிப்ட்ல வந்து என்ன இருக்கும் என்று சொன்னா அவருடைய பேர் விவரங்கள், படிச்ச ஆண்டுகள், பிறந்த திகதி, இந்த மாதிரி சில பேசிக்கான விவரங்கள் இருக்கும். தமிழ்ல சொல்ல போனா ஒரு அத்தாட்சி கடிதம் என்று சொல்லலாம் என்று நினைக்கிறேன். ஒரு அத்தாட்சி கடிதம். அப்படிப்பட்ட ஒரு கடிதத்தை தான் கொண்டே கொடுத்திருக்கிறார் இலங்கை சட்டக்கல்லூரியில. ஆனா இலங்கையினுடைய சட்டப்படி, இலங்கை சட்டக்கல்லூரியினுடைய விதிகளின்படி அப்படி இந்த ஒரு டிரான்ஸ்கிரிப்டை கொடுத்து நீங்கள் சேரவே முடியாது. அது நாமல் ராஜபக்சவுக்கு மட்டும்தான் அந்த வாய்ப்பு கிடைச்சிருக்குது. ஏன்னு சொன்னா அப்பா ஜனாதிபதி என்றபடியா. இதுவே நீங்க இலங்கையில் இருக்கக்கூடிய ஒரு சாதாரண மாணவன் சட்டக்கல்லூரிக்குள்ள போகணும் என்று சொன்னா எத்தனையோ ஆயிரம் கேள்விகளும் எத்தனையோ சர்டிபிகேட்டை கொண்டு வா, அதை கொண்டு வா, இதை கொண்டு வான்னு சொல்லி ஓராயிரம் கேள்விகள் வந்து கேட்கப்படும். எனவே பிழையான பல்கலைக்கழகம், பிறகு வந்து டிகிரி கொடுக்காம டிரான்ஸ்கிரிப்டை மட்டும் கொடுத்து உள்ளுக்குள்ள போயிருக்கிறார் நாமல் ராஜபக்ச. சரி, இது மட்டும்தான் பிரச்சனையா என்று கேட்டீங்கன்னு சொன்னா அதுதான் இல்ல. அடுத்த ஒரு பெண்ணாம்பரிய பிரச்சனை ஒன்று இருக்கு. என்னன்னு சொன்னா, இவர் இங்க படிச்சவர் தானே, லண்டன்ல இருக்கக்கூடிய சிட்டி யூனிவர்சிட்டியில படிச்சவர் தானே, படிச்சு பாஸ் பண்ணவர் தானே. அந்த பாஸ் வந்து காணாது, சரியா பாஸ் பண்ணல, கொஞ்சமா தான் பாஸ் பண்ணிக்கார். தேர்ட் கிளாஸ்ல பாஸ் பண்ணிக்கார், மூன்றாவது கிளாஸ்ல வந்து பாஸ் பண்ணிக்கார், ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல எல்லாம் பாஸ் பண்ணல. இலங்கையினுடைய சட்டப்படி, அந்த கால சட்டப்படி, 2009ஆம் ஆண்டு சட்டப்படி இவர் எடுத்த இந்த சர்டிபிகேட், இந்த டிகிரி வந்து அங்க சட்டக்கல்லூரிக்கு நுழையிறதுக்கு காணாது.
அப்படி இருந்தும் கூட அப்பா ஜனாதிபதி அப்புறம் மிச்சத்தை சொல்லவா வேணும். அதனால அந்த செல்வாக்குல அல்லது பயத்துல வந்து அவருக்கான அனுமதி கொடுக்கப்பட்டது. அப்ப அடுத்தடுத்து ஒவ்வொரு ஒரு பிரச்சனையா வந்து கூடிக்கொண்டு வருது. இப்ப நீங்க சிலவளை நினைப்பீங்கள், சிலவளை அவர் சட்டக்கல்லூரிக்கு நுழையக்குள்ள வந்து இந்த சர்டிபிகேட்ஸ் எல்லாம் கொடுக்காம இருந்திருக்கலாம், பிறகு எடுத்து கொடுத்திருப்பாரு போல என்று சொல்லி. அதுதான் இல்ல. இப்ப போன மாசம் 2025ஆம் ஆண்டு அக்டோபர் மாசம், போன மாசம் வந்து இவ இருக்கிறாதானே நிர்மலா கண்ணங்கர, இவ வந்து இலங்கை சட்டக்கல்லூரியை தொடர்பு கொண்டு நாமல் ராஜபக்ச அந்த ஃபைல் இருக்கு தானே, அந்த ஃபைலுக்குள்ள வந்து உண்மையிலேயே அந்த டிகிரி இருக்கான்னு சொல்லி இவ கேட்டுக்கிறா. கேட்கலாம் தானே, தகவல் அறியும் சட்டம் மூலம் கேட்கலாம் தானே. அப்படி கேட்டதுக்கு இலங்கை சட்டக்கல்லூரியால வந்து பதில் போடப்பட்டிருக்கிறது, இல்ல இல்ல, நாமல் ராஜபக்ச அந்த லண்டன்ல எடுத்த அந்த டிகிரியை வந்து எங்கட கண்ணிலேயே காட்டேல, அப்படி என்ன என்னண்டே தெரியான்னு சொல்லி அவியல் பதில் கொடுத்திருக்கணும். அப்ப இன்றைக்கு எத்தனை வருஷம், 2009ஆம் ஆண்டு, இப்ப 2025ஆம் ஆண்டு, இவ்வளவு காலமும் அப்படிப்பட்ட ஒரு டிகிரியை வந்து கண்ணிலேயே காட்டாமல் சட்டக்கல்லூரிக்குள்ள போய் படிச்சு பாஸ் அவுட் ஆகி இப்ப லோயரா இருக்கிறார் நாமல் ராஜபக்ச. சரியண்டி போட்டு இப்படி இருக்கும்போது நாமல் ராஜபக்சவுக்கு இன்னும் ஒரு ஆசை ஒன்று வருது. அது என்ன இன்னும் ஒரு ஆசை என்று சொன்னா, ஜெயவர்த்தனபுர பல்கலைக்கழகம் இருக்குத்தானே, அந்த ஜெயவர்த்தனபுர பல்கலைக்கழகத்துல மாஸ்டர்ஸ் படிப்போம் என்று சொல்லி, முதுகலை பட்டம் என்று சொல்லுவோம் தானே, அது படிப்போம் என்று சொல்லி இவருக்கு ஒரு ஆசை ஒன்று வருது. இவருக்கு ஆசை தாராளமா வரும். ஏன் சொல்லுங்க அப்பம், என்ன இவரா படிக்க போறார்? இல்ல தானே, ஏதோ பண்ணிக்கணி அந்த சர்டிபிகேட் எடுக்க போறார். அதுக்கு எத்தனை பல்கலைக்கழகத்திலையும் படிக்கலாம் தானே, இலங்கையில் இருக்கக்கூடிய சகல பல்கலைக்கழகத்திலையும் படிக்கலாம், பட்டம் வாங்கலாம், ஒரு பிரச்சனையுமே இல்லை. ஏனென்றா அப்பா ஜனாதிபதி, பிறகு சித்தப்பா மாரெல்லாம் என்னென்ன பொறுப்புகள் இருந்தேன்னு சொல்லி உங்களுக்கு தெரியும். நாடே அவையன்ற கையில தான். அப்போ ஒரு பிரச்சனையும் இல்லை. நாமல் ராஜபக்ச என்ன செய்யறார், ஜெயவர்த்தனபுர பல்கலைக்கழகத்துக்கு விண்ணப்பம் போடுறார். அங்க வந்து மாஸ்டர்ஸ் படிக்கிறதுக்கு விண்ணப்பம் போடுறார். அந்த விண்ணப்ப படிவத்தோட என்ன செய்கிறார், இந்த லண்டன்ல எடுத்தவர் தான் ஒரு சர்டிபிகேட் உண்டு, அதை வந்து இணைச்சு அதை கொண்டே கொடுத்தவர். இங்க சட்டக்கல்லூரியில கொடுக்காத சர்டிபிகேட்டை வந்து ஜெயவர்த்தனபுர பல்கலைக்கழகத்துல கொண்டே கொடுத்திருக்கிறார். அப்ப ஜெயவர்த்தனபுர பல்கலைக்கழகத்துக்கு வந்து இவர் தன்னுடைய அந்த டிகிரி வந்து கொடுத்தவர் என்ற செய்தி வந்து நிர்மலா கண்ணங்கராவுக்கு தெரிய வருது. இவ என்ன செய்கிறார், பத்திரிகையாளர், புலனாய்வு பத்திரிகையாளர் ஜெயவர்த்தனபுர பல்கலைக்கழகத்துக்கு தொடர்பு கொண்டு அவருடைய ஃபைலுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த லண்டன் டிகிரியை காட்டுங்கோ, அதனுடைய ஒரு கொப்பி என்று தாங்கோன்னு சொல்லி கேட்டிருக்கிறா. சரி என்று அந்த டிகிரியை வாங்கி அந்த டிகிரி வந்து உண்மையானதா ஒழுங்கா இருக்கான்னு சொல்லி செக் பண்ணி பார்த்தா, அதை செக் பண்ணி பார்த்த பத்திரிகையாளர் நிர்மலா கண்ணங்கராவுக்கு அடுத்த ஒரு பெரிய அதிர்ச்சி காத்திருந்தது. இப்ப நீங்க பக்கத்துல பாக்குற இதுதான் நாமல் ராஜபக்ச 3 வருஷம் லண்டன்ல படிச்சு வாங்கின அந்த பட்டம், இதுதான் அது. இதுல வந்து ஒரு பெரிய பிரச்சனை இருக்கிறத நிர்மலா வந்து கண்டுபிடிக்கிறார். அதுல வந்து பல்கலைக்கழகத்தினுடைய வைஸ் சான்சலர் துணைவேந்தர் வந்து சைன் வச்சிருக்கிறார். சைன் வச்ச அந்த துணைவேந்தருடைய பேர் என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா மல்கம் கிலீஸ். மல்கம் கிலீஸ் ஆனால் அதுல ஒரு பிரச்சனை என்னன்னு சொன்னா, இவா வந்து புலனாய்வு பத்திரிகையாளர் தானே, சும்மா நம்புவாவா? அந்த கையெழுத்து எல்லாத்தையும் நம்ப மாட்டா. இவாக்கு வந்து ஒரு தகவல் கிடைக்குது, இந்த மல்கம் கில்லிஸ் என்று சொல்லப்படுறவர் வந்து ஏற்கனவே இந்த பல்கலைக்கழகத்திலிருந்து ரிசைன் பண்ணிட்டார், இப்ப வந்து அந்த பல்கலைக்கழகத்துல இல்ல. அதாவது நாமல் ராஜபக்சவுக்கு அந்த சர்டிபிகேட், அந்த டிகிரி கொடுக்கப்பட்ட காலப்பகுதியில அவர் பல்கலைக்கழகத்திலேயே இல்லை என்று சொல்லி இவாக்கு ஒரு தகவல் தெரிய வருது. அப்ப இவா என்ன செய்யறான்னு சொன்னா, அந்த மல்கம் கில்லிஸ் என்று சொல்லப்படுற ஓய்வு பெற்ற வைஸ் சான்சலர் வந்து கண்டாக்ட் பண்ணி கேட்கிறா, இந்த மாதிரி நீங்கள் லண்டன் சிட்டி யூனிவர்சிட்டியில 2009ஆம் ஆண்டு ஜூலை மாசம் வந்து நீங்க பதவி விலகி போயிருக்கிறீங்க. நீங்க பதவி விலகி போனா பிறகு உங்களுடைய கையெழுத்தை பயன்படுத்தி ஏதாவது சர்டிபிகேட்ஸ் கொடுபட்டிருக்குமா, அப்படி ஏதாவது வாய்ப்புகள் இருக்கா? ஏன்னு சொன்னா எங்களுடைய நாட்டை சேர்ந்த நாமல் ராஜபக்ச என்று சொல்லப்படுற ஒரு மிக முக்கியமான ஒரு மாணவன் அங்க வந்து படிச்சு கிழிச்சிருக்கிறார். எனவே அவருடைய சர்டிபிகேட்ல உங்களுடைய கையெழுத்து கிடக்குது, என்ன மாதிரி என்று சொல்லி இவா கேட்டிருக்கிறா. அதுக்கு அவர் சொல்லியிருக்கார், நான் ஜூலை மாசமே விலத்திஞ்சால வந்துட்டேன், வெளியால வந்துட்டேன். நான் வெளியில வந்த பிறகு என்னுடைய கையெழுத்து பயன்படுத்துறதுக்கு சான்ஸே இல்லை. அப்படி ஏதாவது சம்பவம் நடந்துச்சா இல்லையான்னு சொல்லி எனக்கு எதுவுமே தெரியான்னு சொல்லி அவர் சொல்லிட்டார். அதுக்கு பிறகு நிர்மலா என்ன செய்யறா, சிட்டி யூனிவர்சிட்டிக்கு கண்டாக்ட் பண்றா. சிட்டி யூனிவர்சிட்டிக்கு போன் பண்ணி கேட்கிறா, இந்த மாதிரி 2009ஆம் ஆண்டு இன்ன தேதியில நாமல் ராஜபக்ச ஒரு ஆள் சர்டிபிகேட் எடுத்தவர், அப்ப வந்து இவற்றை சைன் கிடக்குது, அந்த கையெழுத்து வந்து உண்மையா பொய்யான்னு சொல்லி அங்க கேட்டோன்னே அவைய சொல்லிக்கணும், இந்த காலப்பகுதியில வந்து நாங்க புதுசா வந்து தற்காலிகமான முறையில இன்னும் ஒரு சான்சலர் ஒரு ஆளை வந்து நியமிச்சிருந்த நாங்கள், பெரும்பாலும் அவர் தான் சைன் வச்சிருப்பாருன்னு சொல்லி அவைய சொல்லிட்டோம். இப்ப சொல்லுங்க, நாமல் ராஜபக்சவினுடைய அந்த டிகிரியில இருக்கக்கூடிய அந்த கையெழுத்து வந்து உண்மையான கையெழுத்தாக இருக்குமா அல்லது பொய்யான கையெழுத்தாக இருக்குமா? அந்த சர்டிபிகேட்டே வந்து உண்மையா இருக்குமா அல்லது இங்க லண்டன்ல படிச்சு சர்டிபிகேட் எடுத்த மாதிரி ஒன்றை வந்து அவர்களே உருவாக்கி இருப்பார்களா? அது நாமல் ராஜபக்சவுக்கு மட்டும்தான் வெளிச்சம். இவ்வளவு கதையும் கேட்டு உங்களுக்கு கட்டாயம் தலை சுத்தும். இவ்வளவு பிரச்சனை இருக்கா, இவ்வளவு ஃப்ராடுத்தனம் பண்ணலாமா, இவ்வளவு சுத்து மாத்துக்கலாம்னு சொல்லி. இது மட்டும் இல்ல, இன்னும் இருக்குது, இன்னும் ஒரு 2 பக்கத்துக்கு இருக்குது. அதை நான் வந்து இன்னும் ஒரு காணொலியில சொல்றேன். ஏனென்றா இது காணொலி வந்து நீண்டு கொண்டே போகுது. எனவே இப்படியான வேலைகளை பார்த்து கடைசியா தான் ஒரு லோயர் என்று சொல்லி கொண்டிருக்கிறார் நாமல் ராஜபக்ச. அப்ப நேற்று வந்து ஊடகவியலாளர்கள் வந்து நாமல் ராஜபக்ச கேட்டது, இந்த மாதிரி உங்களை பற்றி இவ்வளவு கதையெல்லாம் வருது, இவ்வளவு ஆதாரங்கள் எல்லாம் போடப்பட்டிருக்குது, நீங்கள் வந்து குதிரை ஓடினீங்களாமே, இப்படியான பொய்யான சர்டிபிகேட் எல்லாம் கொடுத்தீங்களாமே என்று கேட்டதுக்கு நாமல் ராஜபக்சவால பதிலே சொல்ல முடியல, பதிலே சொல்ல முடியல. நேற்று வந்து அவர் ஊடகவியலாளர்களுக்கு சொன்னது, நாளைக்கு இருக்குத்தானே பேரணி, நுகேகொட பேரணி, அந்த பேரணியில வச்சு பதில் சொல்றேன்னு சொல்லி நான் நினைக்கிறேன் 2 நாள் டைம் எடுத்து யோசிப்பார் போலருக்கு, ஒவ்வொன்றுக்கும் என்னென்ன பதில் சொல்லலாம்னு சொல்லி. என்ன பிரச்சனை சொன்னா பதில் சொல்லவே முடியாது. நாளைக்கு மட்டும் நாமல் ராஜபக்ச பதில் சொல்லுவாரா இருந்தா இன்னும் இன்னும் சிக்கல்ல மாட்டுவார். ஏன் சொல்லுங்க அப்போ எல்லாத்துக்குமே எவிடன்ஸ் இருக்கு, எல்லாத்துக்குமே எவிடன்ஸ் இருக்கு.
எந்த ஒரு பொய்யும் சொல்ல முடியாது, சுத்து மாத்தெல்லாம் விடவே முடியாது. எனவே நாளைக்கு நாமல் ராஜபக்ச கூட்டத்தை கூட்டினது அனுர அரசாங்கத்தை வந்து தோலுரிக்க போறேன்னு தோலுரிக்க போறேன்னு சொல்லி கடைசியா அவருக்கு வைக்கப்பட்ட இந்த ஆப்பால வந்து நாளைக்கு வந்து இதுக்கு பதில் சொல்லியே ஆகணும். எல்லா ஊடகங்களும் உலகமே இப்ப வந்து உத்து கவனிச்சு கொண்டிருக்குது. நாளைக்கு நாமல் ராஜபக்ச நுகேகொடையில இதுக்கு என்ன பதில் சொல்ல போறாருன்னு சொல்லி என்ன பதில் சொன்னாலுமே கட்டாயம் மாட்டுப்படுவார். எல்லா பதிலையும் சொல்லட்டும், ஒரு பிரச்சனையுமே இல்லை. என்னதான் சொல்றாருன்னு பார்ப்போம். சொன்னா பிறகு அதெல்லாத்தையும் தொகுத்து கொண்டு இன்னும் ஒரு காணொலியில அதை நான் உங்களுக்கு சொல்றேன். இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட இந்த தகவல்கள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்கள் என்ன என்பதை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் சந்தி.